Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே கேரளாவில் தொடங்கிருச்சு. இதனால் தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை நமக்கு கிடைக்க போகுது. அதாவது கேரளாவில் எப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கோ அந்த நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். ஸோ இப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாமல் மிதமாக இருக்குது. ஸோ இந்த காரணத்தினால நமக்கு தமிழ்நாடு முழுவதும் வெப்பச்சலன மழை கிடைக்க போகுது. வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்தில் மிதமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் மிதமான மழை பெய்யும், சில இடங்களில் அதிக மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமல் போகலாம். ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்தும் தென்மேற்கு பருவக்காற்றும் பொறுத்து நமக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்யும். ஜூன் 2ஆம் தேதி மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் மழை பெய்யும். அதாவது தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்யும். சில இடங்களில் மழை பெய்யாமல் போகலாம். இது தவிர விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம் சில பகுதிகள், திருவள்ளூர் சில பகுதிகளில். ஸோ இந்த பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு மழை பெய்யும். சென்னையை பொறுத்த வரைக்கும் நகரின் சில பகுதிகளில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு ஜூன் 3 மற்றும் ஜூன் 4ஆம் தேதி ஆகிய 2 தேதிகளில் நமக்கு வெப்பச்சலன மழையோட தீவிரம் குறைந்து காணப்படும். தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்யும். அதன் பிறகு புதுசாக ஒரு காற்று சுழற்சி உருவாகுது. இந்த காற்று சுழற்சியால் நமக்கு தமிழ்நாட்டில் ஜூன் 5, 6, ஜூன் 7 ஆகிய 3 தேதிகளில் பரவலாக வெப்பச்சலன மழை எதிர்பார்க்கலாம். அதாவது பகல் நேரத்தில் மிதமான வெப்பநிலையும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பநிலை குறையும். அதாவது 100 டிகிரி அல்லது 100 டிகிரி குறைவான வெப்பநிலை தமிழ்நாட்டில் பதிவாகும். புழுக்கம் அதிகமாக இருக்கும், வேர்வை அதிகமாக இருக்கும். இதனால் நமக்கு வெப்பச்சலன மழை மாலை அல்லது இரவு நேரங்களில் பெய்யும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.